ஜாஃபர் சாதிக் முதல் குடும்பத்தோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார், எவ்வளவு உதவிகளை அவர் செய்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அதனால் தான் சொல்கிறோம், முதலமைச்சர் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும். பெண்களுக்கான பாதுகாப்பு இங்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இந்த போதையின் காரணமாக நீங்க கொடுக்கிற பொய் வாக்குறுதி, ஆனா எங்களை பார்த்து நீங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு பேசுறீங்க. குஷ்பு அவர்கள் அவங்க தமிழ் மொழி இவ்வளவு தூரம் பேசுறது சிறப்பு. சொல்லக்கூடிய அர்த்தத்தை தான் பார்க்கணுமே தவிர அந்த வார்த்தைகளோட வச்சுட்டு அவங்கள வந்து குறை சொல்றது சரியில்லை. அதனால ஒரு மாநில அரசு மத்திய அரசினுடைய சட்டத்தை நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்ல முடியாது. திருமதி கனிமொழியினுடைய தந்தையார் செய்யாததை, திருமதி கனிமொழியினுடைய தமையனார் செய்யாததை பிரதமர் Modi செய்து கொண்டிருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து திமுகவுக்கு எதிராக இருக்கோங்கிறதை, திமுகவை வீழ்த்தி காட்டுவோம் அப்படிங்கிறதா எங்களோட எண்ணம்.
பெண்களுக்கு எதிரான கொலைகள் வந்து பாலியல் தொந்தரவுகள் இந்த மாதிரி நிறைய நடக்குது. இன்னைக்கு கூட தூத்துக்குடியில் ஒரு லேடியை வெட்டி கொலை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்குது. அதுபோக போதை கலாச்சாரம் வந்து அதிகமாக இருக்குது. இந்த சா சா ஜாபர் சாதிக்கு இவங்கெல்லாம் கடத்தும், இதை பற்றி உங்க கருத்து என்ன?
போதை கடத்தலுக்கு தலைவனாக செயல்பட்ட ஒரு நபர் தமிழகத்தினுடைய முதல் குடும்பத்திற்கு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார் என்பதை ஏதோ அரசியல் கட்சிகள் இங்கு சொல்லவில்லை. அவர்களுடன் இருக்கின்ற புகைப்படங்கள், டிஜிபியே வந்து அவங்களோட இருக்கிற புகைப்படங்களை அவங்க தான் வந்து பதிவேற்றி வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து தான் எல்லாரும் சொல்றாங்க. அவர் இவ்வளவு நெருக்கமாக இவ்வளவு தூரம் இவர்களுக்கு உதவி செய்பவராக, அதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஜாஃபர் சாதிக் முதல் குடும்பத்தோடு எவ்வளவு நெருக்கமாக இருந்திருக்கிறார், எவ்வளவு உதவிகளை அவர் செய்திருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அதனால் தான் சொல்கிறோம், முதலமைச்சர் இதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறது. நீங்கள் வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை பற்றி சொன்னீங்க. தமிழகம் அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றம் நடக்கின்ற மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு ரூபத்தில் பெண்களுக்கான பாதுகாப்பு இங்கு கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. இந்த போதையின் காரணமாக, நீங்க வந்து போதைப் பொருள் காரணமாக போதை இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் டாஸ்மாக்னா இருக்கக்கூடிய அந்த போதைக்காகவே பெண்கள் வந்து இங்கே பல பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் தமிழகம் என்பது இப்போது போதை கலாச்சாரத்திற்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான மாநிலமாக சிறிது சிறிதாக மாறிக்கொண்டு வருகிறது. இதைத்தான் திராவிட மாடல் என்று அவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் போலிருக்கிறது.
அதாவது தமிழ் முதலமைச்சர் இல்லை முதலமைச்சர் என்ன மத்திய அரசுடைய என்ன திட்டங்களை நாங்கள் தடுத்தோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் கேள்வி கேட்கிறார்.
இது சம்பந்தமா அவதூறு வழக்கு தொடர்ந்திருக்காங்க.
மத்திய அரசு என்ன திட்டங்கள் வர மாதிரி?
எதிர்கட்சியாக இருந்தபோது திராவிட முன்னேற்ற கழகம் எந்தெந்த திட்டங்களை எல்லாம் எதிர்த்தது அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் போட்டு சொல்ல முடியும். நீங்க வந்து சென்னை சேலம் எட்டு வழிச்சாலை, இன்னைக்கு வந்து உங்களோட உங்களோட அமைச்சர் என்ன சொல்றாரு, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அதை நிறைவேற்றுறோன்னு சொன்னாரு. எதிர்கட்சியா இருந்த போது மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த திட்டத்தை தடுத்தது யாரு? மக்கள் கிட்ட பொய் சொன்னது யாரு? நாங்க வந்தா முதல் கையெழுத்து நீட்டுக்கு எதிராக போடுவோன்னு சொன்னீங்க. இன்னைக்கு மூணு வருஷம் ஆச்சு, என்ன ஆச்சு? இது பொய் வாக்குறுதி இல்லையா? நீங்க கொடுக்குற பொய் வாக்குறுதி, ஆனா எங்களை பார்த்து நீங்க வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டின்னு பேசுறீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்தை எடுத்து நவோதயா பள்ளிகளுங்க, நவோதயா பள்ளிகள் நாடு முழுக்க ஏழை குழந்தைகளுக்காக மத்திய அரசு ஒரு தரமான இலவசமான கல்வியை வழங்கக்கூடிய நவோதயா பள்ளிகளை இத்தனை நாள் வரைக்கும் நீங்க தமிழ்நாட்டில் அனுமதிக்காம இருக்கீங்களே. அதனால் தமிழகத்திற்கு கிடைக்கக்கூடிய நிதி என்பது ஒருபோதும் எங்கேயுமே தள்ளி வைக்கப்படுவதில்லை. தமிழகம் வளர்ச்சி அடைந்து ஒரு வேகமாக வளர்ச்சி அடைகின்ற மாநிலம், அதற்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணுமோ மத்திய அரசு கொடுக்குது. என்ன செஞ்சார் Modi அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க.
மகளிர் உரிமை தொகை குறித்து நடிகை குஷ்பு பேசியிருந்தாங்க. அதுக்கு தொடர்ச்சியாக திமுகவினர் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு
போராட்டம் நடத்தி
அவங்க முதல்ல குஷ்பு அவர்கள் அவங்க அவங்க தமிழ் மொழி இவ்வளவு தூரம் பேசுறது சிறப்பு. சில சமயம் அவங்களோட மொழி தாய்மொழி இன்னொன்னா இருக்கு, கத்துட்ட மொழி அப்படிங்கிறதால அதுல சில நேரம் சொல்லக்கூடிய அர்த்தத்தை தான் பார்க்கணுமே தவிர அந்த வார்த்தைகளோட வச்சுட்டு அவங்கள வந்து குறை சொல்றது சரியில்லை. நன்றிங்க.
மேடம், சிஏ சிஏஎம் மட்டும் சொல்லிருங்களேன்.
சிஏஏ தமிழகத்தில் அமல்படுத்த மாட்டோம் சிஎம் சொல்லியிருக்காங்க.
தமிழகத்தில் அமல்படுத்தப்பட மாட்டாது அப்படிங்கிற மாதிரி முதல்வர் சொல்லியிருக்காரு.
அதாவது சில துறைகள் வந்து மத்திய அரசுக்கு உரிமை இருக்கக்கூடிய துறைகள், நிதியோ பாதுகாப்போ அந்த மாதிரி சட்டம் ஒரு சில துறைகளில் ஏற்றலானா முழுமையான அதிகாரம் மத்திய அரசுக்கு தான் இருக்கு. அதனால ஒரு மாநில அரசு மத்திய அரசினுடைய சட்டத்தை நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்ல முடியாது. இரண்டாவது, தமிழகத்திற்குள்ளேயே நான் அதான் நேற்று கூட உதாரணம் சொன்னேன், கோயம்புத்தூர்ல ஒரு எம்எல்ஏ கூட திமுக கிடையாது. தமிழக அரசு கொண்டு வர சட்டத்தை தி கோவை மாவட்டத்துக்குள்ள நிறைவேற்றக்கூடாதுன்னு நாங்கள் சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? நன்றிங்க.
பிரதமர் வந்து தொடர்ந்து தமிழகம் வருவதை வந்து கனிமொழி எம்பி தேர்தல் வருகிறது காரணத்திற்காக மட்டுமே இந்த மாதிரி வர்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
அவர் வீடு எடுத்து தாங்கன்னு நான் பழைய இதுதான் கண்டு.
தமிழ் மொழியை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழனுடைய பெருமையை எல்லாம் உலகம் முழுவதும் எடுத்துச் செல்கின்ற ஒரு மிகச்சிறந்த தமிழராக பிரதமர் Modi அவர்கள் இருக்கிறார். அதனால் திருமதி கனிமொழியினுடைய தந்தையார் செய்யாததை, திருமதி கனிமொழியினுடைய தமையனார் செய்யாததை, அது செங்கோலிலிருந்து தமிழ் மொழியினுடைய பெருமை இமயமலையில் பேசுகின்ற வரை பிரதமர் Modi செய்து கொண்டிருக்கிறார். அவர் வீடெடுத்து தங்கினால் என்ன, அவர் எப்போதுமே தமிழர்களுக்கு நெருக்கமாக இருக்கிறார். தமிழகம் ஒவ்வொரு முறையும் பிரதமர் Modi வருகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்களுக்கு அப்பதான் தமிழை பத்தி எல்லாம் தெரியுது.
தமிழகத்தில் வந்து திமுக எதிராக வந்து அதிமுக அணி இருக்குமா பாஜக?
தேர்தல் கொஞ்ச நேரம் தானே இருக்கு, கொஞ்ச நாள் தானே இருக்கு, பாருங்க.
மீண்டும் கோவையில் போட்டியிடுவோம்.
எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து திமுகவுக்கு எதிராக இருக்கோங்கிறதை திமுகவை வீழ்த்தி காட்டுவோம் அப்படிங்கிறதா எங்களோட எண்ணம்.